உறையூர்னாவே ஒரு சிறிய சிறப்பு உண்டு. எல்லா சக்திகளும் உறைஞ்ச இடம் உறையூர். அதனால தான் உறையூர் அப்படின்னு பேர். எல்லா தெய்வங்களும் வழிகாட்டுகிற இடம் துறையூர். இது உறையூர், அது துறையூர். இந்த உறையூரில் காதர் பாட்சா அப்படின்னு ஒரு பெரியவர் வாழ்ந்து வந்தார். உறையூரில் சுருட்டு தான் ஃபேமஸ் அந்த காலத்தில். உறையூர் சுருட்டு. அந்த சுருட்டு கம்பெனிக்கு முதலாளியாக இருந்தார் காதர் பாட்சாங்கிற இஸ்லாமிய அன்பர். இப்போ நம்ம எப்படிலாம் புரட்சி பண்ணுறோமோ அந்த காலத்துல எல்லாம் சுதந்திரம் வாங்க முன்னாடி புரட்சி இருந்தது. எப்படி சைவத்தை பரப்பணும்னு இன்னைக்கு நினைக்கிறோம். எங்கே பார்த்தாலும் ஒரே பிரச்சனை, கோயிலில் திருவாசகம் பாட விடுறதில்ல, அடியாரை கிண்டல் கேலி பண்ணுறது. இன்னைக்கு எங்கே போனாலும் சுதந்திரம் கிடையாது. அடியார்களை இழிவாக பேசுறது, பட்டையும் கொட்டையும் போட்டியா, ஊரை ஏமாத்துறியா, சாமியாரா, பெண்கள்லாம் ருத்ராட்சம் போடக்கூடாது அப்படின்னு கொஞ்சம் கெயின் வைங்க அப்படின்னு எல்லாரும் கிண்டலும் கேலியும் பேசுகிற இந்த காலத்துல இவ்வளவு அடியார்கள், இவ்வளவு குழந்தைகள், சிறார்கள், பெரியவர்கள்லாம் நீங்க யாரு சொன்னாலும் நாங்கள் ருத்ராட்சத்தை அணியாமல் விடமாட்டோம்னு அணிகிறீங்களே, உங்களை விட ஒரு பெரிய சாதனையாளர் வேற யாரும் கிடையாது. நாங்க சண்டை போட வேண்டிய அவசியம் இல்லை. எங்கள் வேலையை, எங்களுடைய பணியை நாங்கள் ஒழுங்கா செஞ்சா போதும். யார் என்ன சொன்னால் என்ன, நம்முடைய சமயத்தை, நம்முடைய சைவ சமயத்தை காப்பாற்ற வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. இதில் யார் என்ன சொல்லணும்? இன்னைக்கு நாடு போகிற நிலைமை ரொம்ப மோசம். திருத்தணி பக்கத்தில் 3 கோடி ரூபாய்க்கு ஆசைப்பட்டு 2 மகன்களும் பெத்த தகப்ப மேலே பாம்பை போட்டு கொல்ல வைக்கிறான். 3 கோடிக்கு இன்சூரன்ஸுக்கு ஆசைப்பட்டு கட்டுவிரியன் பாம்பை 2 பிள்ளைங்களும் யாரு சீராட்டி தாளாட்டி வளர்த்த தந்தை மேலேயே இந்த ஆள் சீக்கிரமா சாகணும்னு நாடகம் நடத்தி வாடகைக்கு பாம்பை பிடிச்சிட்டு வந்து அந்த பாம்பை போட்டு கொல்ல வைக்கிறான். இது பணத்துக்காக. இன்னைக்கு பயமா இருக்கு. ஆனா யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு தெரியவே இல்லை. வள்ளுவர் சொன்னால் வாழ்வோல் பகைவரை அஞ்சற்க. கையில கத்தி கொண்டு வரான் பாரு, அவனை கண்டு பயப்படாதடா ஐயா, அவன் தான் முதல்ல வேட்டு வைப்பான். யூடியூப் ப்ளூடூஸ் மடங்கள்ல பார்த்தீங்கன்னா தெரியும், மடங்கள்ல ஆதீனங்கள்ல இப்படியே வருவாங்க. குடிஞ்ச தலை நிமிராது. ஆனால் உள்ளுக்குள்ள என்ன இருக்கும், இந்த ஆள் மட்டும் இவ்வளோ பெரிய பீடத்தில் உட்காந்துருக்கிறாரே, நமக்கு ஒரு நாள் அங்கே உட்காரணும்னு ஆசையாக இருக்குது அப்படிங்கிறான். எங்கள் சன்னிதானம் சொன்னார், நான் வேணால் காலி பண்ணுறது உட்காரலாம் அப்படின்னு. இதுக்கடிய பாம்பு, தேள், பல்லி எல்லாம் பெரிய பெரிய பாம்பெல்லாம் அதுக்கு மேலே தான் உட்காந்துருக்கேன் அமைக்கி வச்சுக்கிட்டு அப்படின்னார். ஒரு பீடத்தில் உட்கார்றது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு தொண்டை செய்ய முடியாது, ஆனால் விமர்சனங்கள் நிறைய செய்ய முடியும். அந்த மாதிரி எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, இன்னைக்கு ஆசைப்படணும். அதான் நம்முடைய தர்மயாதனம் சொன்னாங்க, பற்று வேற ஆசை வேற. இப்ப இது என்னோட பொருள் நான் வைக்கிறதுக்கு பேர் பற்று. ஆனா அடுத்த பொருளை பார்த்து ஆசைப்படுறது பேருன்னா அது ஆசைன்னு பேரு. இது என் பொருள், என் சுதிப்பட்டி, என்னோட தாளம், என் புக்கு. அதுக்குன்னு சாமி போட்டிருக்க மோதிரத்தை சாமி கொடுங்கன்னு கடை கொடுப்பாரா? சாமி கொடுத்துருவாரு. ஆனா ஆசைப்படக்கூடாது. எனக்கு மோதிரம் இருக்கா ரைட்டு. அதனால் இதுதான் அடுத்தவர்களை பார்த்து நாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னார். அந்த மாதிரி இந்த காதர் பாட்சாங்கிறவரு சுருட்டு வியாபாரத்தில் பெரிய கம்பெனி. அவர் என்ன பண்ணாருன்னா, அங்கங்க ஹார்மோனியம் வாசிப்பார். அந்த காலத்துல ஹார்மோனியம் வாசிக்கிறதுல பெரிய ஆளுங்க. இவர் என்ன பண்ணாரு, இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வேண்டி ஹார்மோனியம் போட்டு பாட ஆரம்பிச்சார். இதை வெள்ளைக்காரன் என்ன பண்ணிவிட்டா, அவரை பிடிச்சு பெரிய ஒரு தண்டனையை கொடுத்தான். உடனே அவர் கடைசி ஆசை என்னன்னு கேட்டார். நான் கடைசி ஆசை முருகன் மேல பாடணும் அப்படின்னார். யார்? இந்த காதர் பாட்சா. உடனே அந்த வெள்ளைக்கார துரை பாடு, சுருளிமலை மேவும் வேலா சுருளிமலை மேவும் வேலா, சுருளிமலை மேவும் வேலா, உன்னை தோத்தரிப்பே, உன்னை தோத்தரிப்பே, உன்னை தோத்தரிப்பேன் சுப்பிரமணிய வேலா.
பசும் தோகை மயில் மீதில் ஏறி, தோகை மயில் மீதில் ஏறி, முருகா தோகை மயில் மீதில் ஏறி வாகுடனே வந்தருளும் முருகையா, ஐயா முருகையா, ஐயா முருகையா. சுருளிமலை மீதுலவும் வேலா உன்னை தோத்தரிப்பேன் சுப்பிரமணியம் வேலா. சுருளிமலை மீதுலவும் வேலா உன்னை தோத்தரிப்பேன் சுப்பிரமணியம் வேலா. பசும் தொகை மயில் மீதில் ஏறி, தொகை மயில் மீதில் ஏறி வாகுடனே வந்தருளும் ஐயா முருகையா. பசும் தொகை மயில் மீதில் ஏறி வாகுடனே வந்தருளும் ஐயா முருகையா, ஐயா முருகையா, ஐயா முருகையா. இதை கேட்டு அந்த வெள்ளைக்கார ஜட்ஜே கண்ணில் தண்ணி விட்டு இவரை விடுதலை செய்த வரலாறு உண்டு. எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, தமிழ் பாடினால், திருமுறை பாடினா எல்லாமே கிடைக்கும்.